தமிழினம் தமிழ் தோன்றிய இடமே தமிழனின் பிறந்தகம். அது தோன்றிய இடம் தென்கடலில் மூழ்கி போன குமரி நாடே, குமரிக்கண்டமே. ஒரு காலத்துல ஞால நிலப்பகுதியில் 7 பெரும் தீவு இருந்தது. நாவலந்தீவு, இரளித்தீவு, இலவந்தீவு, குசைத்தீவு, அன்றில் தீவு, தெங்கந்தீவு, தாமரை தீவு என்று 7 தீவுகள் தாவரத்தால் நிறைந்து ஒரு மாபெரும் சோலை போல் தோன்றியதனால் ஏழு பொழில் எனவும் பட்டது. இதனை பற்றி திவாகர நிகண்டு சொல்கிறது. நாவலந்தீவே 3 நிலைகளாக இருந்திருக்கு. முதல் நிலை பனிமலையும் வட இந்தியாவும் இல்லாத ஒரு இந்திய பகுதி, அதாவது தெற்கில் மூழ்கி போன குமரிக்கண்டம் இல்லை பழம் பாண்டி நாடு கூடிய அந்த நாவலந்தீவு. அடுத்த நிலை பனிமலையோடு கூடிய இந்தியாவும் இந்த பழம் பாண்டி நாடும். இதை பற்றி சிலப்பதிகார பாட்டு ஒன்று சொல்லுது. பஃறுளி ஆற்றுடன் பன்மலை அடுக்கத்து குமரிக்கோடும் கொடுங்கடல் கொள்ள வடதிசை கங்கையும் இமயம் கொண்டு தென்திசை ஆண்ட தென்னவன் வாழி. அடுத்த நிலை பழம் பாண்டி நாடு இல்லாத இந்தியா, அதாவது குமரிக்கண்டம் இல்லாத இந்தியா. இந்த பழம் பாண்டி நாடு பற்றி அடியாருக்கு நல்லார் சிலப்பதிகார உரையில் குறிப்பிடும் பொழுது 7 தெங்க நாடு, 7 மதுரை நாடு, 7 முன்பாலை நாடு, 7 பின்பாலை நாடு, 7 குன்ற நாடு, 7 குணக்காரை நாடு, 7 குறும்பனை நாடு என்று 49 நாடும் குமரி கொல்லம் முதலிய பன்மலை நாடும் காடும் நதியும் பழம் பாண்டி நாட்டை பகுத்து சொல்றார். நாவலந்தீவு முழுக்க இருந்த தமிழ் ஆரிய வருகையால் வடக்கில் வலித்தும் திரிந்தும் சிதைந்தும் இலக்கியமற்று வழங்கி வருகிறது. ஆனால் தென்மொழி குடும்பத்தில் மெல்லோசை கொண்டு திருந்தி விரிந்து செறிந்து இருக்கிறது. அதிலும் தமிழ்நாட்டின் தெற்கே செல்ல செல்ல தமிழ் சொல்வளம் மிக்கும் ஒளி எளிமையுற்றும் வழக்கில் இருக்கிறது. தமிழும் தமிழினமும் தோன்றியது தென்பகுதியான குமரிக்கண்டத்திலே.